حميد. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று நம்முடைய தராவீஹ் தொழுகையில் ஓதப்பட்ட வசனங்களில் ஒரு வசனம் அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி அல்லாஹ் நமக்கு வழிகாட்டுதல் செய்கிறார். யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹுவை பயப்படுங்கள். வகூனு மஅஸ்ஸாதிகீன், நல்லவர்களுடன் தோழமை கொள்ளுங்கள். இன்னைக்கு யாருடைய வாழ்க்கையிலையுமே நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது இல்லாமல் இல்லை, எல்லாத்துக்குமே இருக்கும். அந்த நண்பர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா திருமறையின் மூலம் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறார். நல்ல நட்பு, நல்ல சகவாசம் இருக்கிறதே ஒரு மனிதனை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். கூடாத நட்பு, தவறான நட்பு ஒரு மனிதனை பாவத்தில் இழுத்து செல்லும். அதனாலதான் நம்ம வரலாறுகள்ல பார்க்கிறோம். குரான்ல 15வது ஜுசுல ஒரு சூரா வருது, சூரா கஹ்ஃப், குகைவாசிகள். அந்த குகைவாசிகள் அந்த காலத்துல என்ன செஞ்சாங்கன்னா, அங்கிருந்த ஒரு அரசர் தன்னை வணங்கும்படி சொல்றாரு. ஆனா ஒரு சில வாலிபர்கள் அல்லாஹுவைத்தான் வணங்குவோம் அப்படின்னு சொல்லி அதுல உறுதியா இருக்கிறாங்க. இந்த செய்தி அந்த அரசருக்கு தெரிய வருது. அவங்கள கூப்பிட்டு தண்டிக்கணும்னு சொல்லி நினைக்கிறாரு. அந்த அரசரிடத்திலிருந்து தப்பிப்பதற்காக கிட்டத்தட்ட ஒரு 7 வாலிபர்கள் ஒரு குகைக்குள்ள போய் ஒளிஞ்சு கொள்றாங்க. ஜோர்டான் அப்படிங்கிற நாட்டில் தான் அந்த குகை இருக்குது. நாங்கள் ஜமாத் போயிருந்தப்ப 2 தடவை அங்கே போனாங்க. அந்த குகையை போய் பார்த்தோம். இன்னைக்கும் அந்த அரசாங்கம் அந்த குகையை பாதுகாப்பாக வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த 7 வாலிபர்கள் தங்களுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக அந்த குகையில போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. வரலாறுகளில் எழுதப்படுது, அவங்களோட ஒரு நாய் ஒன்று அவங்களோடவே போச்சாமா, போய் அவங்களோடவே இருந்துருது. குரான்லேயே அல்லாஹ் அந்த நாயை பத்தி சொல்றான். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், ஈமானை பாதுகாக்கக்கூடிய அந்த முயற்சியில் அந்த நாயும் அந்த வாலிபர்களோடு பங்கு கொண்டதால் நாளை மறுமை நாளையில் அல்லாஹு தாலா அந்த நாய்க்கு மனித உருவத்தை கொடுத்து அதை சொர்க்கத்துக்கு அனுப்புவானாமா. ஒரு வாயில்லா பிராணிக்கு கிடைத்த நல்ல நட்பு அதுக்கு எப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்தை தந்துருச்சுன்னு பாருங்க. அதனாலதான் ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஈமான் ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாலே, இஸ்லாத்துக்கு முன்னாலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நெருங்கிய நண்பர். அது மட்டுமல்ல, ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பெரிய பணக்காரர். மக்காவிலேயே எவ்வளவு பெரிய பணக்காரர். உலமாக்கள் கிதாப்ல எழுதுறாங்க, 7 ஜவுளி கடை வச்சிருந்தாங்களாம்.
ஒரு துணிக்கடைனாலே சொல்ல வேண்டியதில்லை, 7 ஜவுளி கடைன்னு சொன்னா எவ்வளவு வருமானம், அவருடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்கும். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி கிதாபில் எழுதுவாங்க. அதனாலேயே மக்காவிலிருந்து பெரும் பெரும் மனிதர்களை சும்மாவாவது அவங்களோட போய் உட்காருவாங்களாமா. ஏன்னா அவர் பெரிய பணக்காரர். ஆனால் அவர்களுக்கு இஸ்லாத்துக்கு முன்பே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பாலிய சிநேகிதர், நல்ல நட்புல இருந்தாராமா. நபி அவர்கள் 40 வயது ஆன பிறகு சாதாரண முஹம்மது என்று இருந்தவர் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய திருத்தூதராக ஆக்கப்படுகிறார். ஆண்கள்ல முழு உலகத்திலையும் முதல் முதல்ல இஸ்லாத்தை ஏற்ற பெருமை யாருக்குன்னா ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தான். ஆமா, அவங்க தான் முதல் முதல்ல இஸ்லாத்தை ஏற்றாங்களாம். இவ்வளவு வசதி வாய்ப்பு இருந்தும் கூட தீனில் இஸ்லாத்தில் முதலிடம் அவர்கள் பெறுவதற்கு காரணம் அவங்களுக்கு கிடைச்ச அந்த உன்னதமான நபி அவர்களோடு அவர்களுக்கு கிடைத்த அந்த நல்ல நட்பு, நல்ல சகவாசம் தான் ஈமான்ல ஆண்கள் அவங்க தான் முதலிடமாமா. அந்த சகவாசத்தினுடைய பிரதிபலிப்பு எவ்வளவு உண்டாச்சு, தனது முழு செல்வத்தையும் மார்க்கத்தை வளர்ப்பதற்காகவே செலவு பண்ணாங்களாமா. கடைசியில ஒரு நாள் இப்படி ஆகுது, 7 ஜவுளிக்கடை ஓனர். ஆனா நிலைமை எப்படி ஆச்சுன்னா, செலவு செஞ்சு செஞ்சு அவங்க அணியருக்கு ஆடை இல்லையாமா. ஒரு நாள் சாக்க ஒன்னைய வச்சு முள்ள போட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமூகத்துக்கு வரலான்னு கிளம்புறாங்க. அதுக்கு முன்னால நபி அவங்களை சந்திக்கிறதுக்கு ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்களாமா. ஆனா எந்த ஆடைனா அபூபக்கர் எந்த சாக்கை அணிஞ்சிட்டு வருவாரோ அந்த சாக்கை அணிஞ்சிட்டு வர்றாங்க. இப்ப நபியவும் கேட்கறாங்க, ஜிப்ரீலே என்ன இது கோலம், என்னைக்குமே பார்க்காத ஒரு உருவம், என்ன இப்படி உங்களுடைய ஆடை இருக்கு? ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாமா, யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய நண்பர் அபூபக்கர் தீனுக்காக செலவு பண்ணி பண்ணி கடைசியில எந்த அளவு ஆயிடுச்சுன்னா அணியருக்கு ஆடை இல்லாம இந்த ஆடையத்தான் அணிஞ்சிட்டு வந்திருக்கிறாரு. அல்லாஹ் இதை பார்த்து சந்தோஷப்பட்டதுனால இன்னைக்கு இந்த யூனிஃபார்ம் எனக்கு மட்டுமல்ல, எத்தனை மலக்குமார்கள் இருக்கிறாங்களோ எல்லாமே இதைத்தான் போட்டிருக்கிறாங்க சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அபூபக்கர் உங்களிடத்துல வருவாரு, அல்லாஹ் சொல்லி அனுப்பிச்சா அபூபக்கருக்கு அல்லாஹ் சலாம் சொன்னான்னு சொல்லுங்க சொல்லிட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. எந்த ஆடையை அணிந்து கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்திருந்தாங்களோ அதே ஆடை சாக்க வச்சு மறைக்கிறதுக்காக பட்டனுக்கு பதிலாக முள்ள வச்சு போட்டிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதுட்டாங்களாமா. என்ன சொன்னா, நண்பர் மட்டுமல்ல, இன்னொரு வகையில மாமனார் நபி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுடைய மகள் ஆயிஷாவை திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. இப்படி ரெண்டு விதமாகவும் உறவாகுது. செல்வத்தை செலவு பண்ணி பண்ணி அது சாதாரண, அவரு தான் துணிக்கடை ஓனர், அவருக்கு நிலைமை என்ன, இன்னைக்கு அவருடைய உடம்பை மறைக்கிறதுக்கு ஒரு ஆடை இல்லையே.
நபி அவங்க சொன்னாங்க, அபூபக்கரே இப்பதான் ஜிப்ரீல் வந்தாங்க, உங்களுடைய இந்த நிலையை அல்லாஹ் பொருந்திக்கிட்டா அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொன்னான். சங்கையானவர்களே, இந்த உயர்ந்த நிலை அவர்களுக்கு கிடைத்ததற்கு காரணம் நபி அவர்களோடு அவர்களுக்கு கிடைத்த நட்பு. அதனாலதான் ஒரு சந்தர்ப்பத்தில் இப்படி சொன்னாங்களாமா, தீனுக்காக எனக்கு பல்வேறு நபர்கள் உதவி ஒத்தாசையா இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் பிரதி உபகாரம் செஞ்சுட்டேன். ஆனா அபூபக்கர் செஞ்ச உபகாரங்களுக்கு என்னால பிரதி உபகாரம் செய்ய முடியாது, மறுமையில அல்லாஹ் தான் செய்வான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனவே சங்கையானவர்களே, அந்த நட்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனாலதான் தமிழ்ல கூட பாருங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்லங்க, பனைமரத்துக்கு கீழே உட்காந்து பால் குடிச்சாலும் பார்க்கறவங்களுக்கு அது தவறான சிந்தனையை தான் தருமாமா. நான் நல்ல நபருங்க, ஆனா என்னுடைய நண்பர்கள் சரியில்லை, அவங்களுடைய கேரக்டர் சரியில்லை, அவங்களுடைய குணங்கள் சரியில்லை அப்படின்னு சொன்னா அவர்களுடைய குணம்தான் நமக்குள்ளேயும் வருமாமா. அதனாலதான் ஒரு அறிஞன் சொன்னான், உன்னுடைய நண்பன் யார் என்று நீ சொல், நீ யார் என்பதை நான் சொல்லுகிறேன். என்னன்னா தொடர்பு எப்படியோ அப்படித்தான் ஆகுங்களாம். அதனால நல்ல நட்பு என்பது மனிதனை நல்வழிக்கு கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. கூடாத நட்பு மனிதனை பாவங்களில், மார்க்கத்துக்கு புறம்பான விஷயங்களில் அவனை கொண்டு சென்று விடும். அதனாலதான் நபி அவங்க சொன்னாங்க, அர்-ரஜுலு அலா தீனி ஹலீலிஹி, ஒரு மனிதன் அவனுடைய நண்பன் எந்த வழியில் இருக்கிறானோ அவனும் அந்த வழியில் தான் இருப்பான். ஹதீஸ்ல இப்படியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நல்ல நண்பனுக்கு உதாரணம் என்ன? அத்தர் வியாபாரி மாதிரி, நறுமணத்தை வியாபாரம் செய்யக்கூடியவர் மாதிரி. ஒருத்தர் அத்தர் கடை வச்சிருக்கிறாரு, அவரோட ஒருத்தர் நண்பர் அடிக்கடி போவார், போய் கடையில உட்கார்ந்துட்டு வருவார். இவர் அந்த அத்தரை எடுத்து பூசணும்னு இல்லை, அங்க போய் உட்கார்ந்துட்டு வர்றதுனாலே அவர் மேல நறுமணம் வீசும். ஏன்னா இது நல்ல நண்பனுக்கு உதாரணம். கெட்ட நட்புக்கு உதாரணம் நபி அவங்க சொன்னாங்க, இரும்பு கொல்லனை போல. இரும்பு பற்ற வச்சிருக்கிற ஒரு கொல்லன் ஒருத்தர் அவரோட ஃப்ரெண்ட்ஷிப் அடிக்கடி போய் உட்கார்றாரு. அங்க வேலையெல்லாம் செய்யணும்னு இல்லை, அங்க இருக்கிற அந்த தூசியும் அந்த கரியும் அந்த நெருப்பு பொறியுமே இவருடைய ஆடையில படும். அப்ப என்னன்னு சொன்னா இதுதான் கெட்ட நட்பு மாதிரி. இப்ப இதை கொண்டு என்ன விளங்க வேண்டிய விஷயம்னா, நல்லவர்களோடு நாம் சொஹபத் சகவாசம் வைத்திருப்பதால் ஒரு நாள் இல்லைனால் ஒரு நாள் அவர்களிடத்தில் இருக்கிற அந்த நல்ல தன்மை, நல்ல குணங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கும். ஒருத்தர் என்னங்க 4 தொழுகையாளிகளோட நண்பரா இருக்கிறார், எல்லாம் எப்போ ஒரு இடத்துல ஒன்று கூடுவாங்க, பேசுவாங்க. தொழுகை நேரம் வருது, 4 பேர் பள்ளிவாசலுக்கு வந்துடுறாங்க. இப்ப இவர் என்ன செய்வாரு?
4 நாள் அவர் வீட்டுக்கு போனால் 5வது நாள் என்ன செய்ய, நம்மளும் தொழுகு போவோமே, நம்ம நண்பர்கள்லாம் போறாங்களே. இதுதான் நல்ல நட்புக்கு உதாரணம். எனவே சங்கையானவர்களே, அந்த நட்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம், தோழமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதன் தனது நண்பன் எந்த வழியில் இருக்கிறானோ அந்த வழியில் தான் இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சச்சா அபூ தாலிப் நபியோங்க மேல அதிகமான பிரியம் வச்சிருந்தாங்களாம். மக்காவிலேயே ரொம்ப வசதியானவர், அவரை பார்த்தாலே எல்லாம் பயந்துக்குவாங்க, அவ்வளவு மதிப்பு மிக்கவர். ஆனா அவருடைய தொடர்பு தோழமை எப்படி இருந்துச்சுன்னா எல்லாம் வசதியான குஃபார்கள் முஷ்ரிக்கீன்களோட இருந்துச்சு. அதனாலேயே என்னாச்சுன்னா கடைசி வரைக்கும் அவங்க ஈமான் கொள்ளவே இல்லை. சக்கராத்துல இருக்கிறாங்க, உயிர் பிரியும் தருணத்துல இருக்கிறாங்க. நபி அவங்க போய் அவருடைய காதுல சொன்னாங்க, சச்சா நீங்க சத்தமாவெல்லாம் களிமா சொல்ல வேணாம், என்னுடைய காதுல சொல்லுங்க போதும், நாளை மறுமையில அந்த விஷயத்தை வச்சு உங்களை நான் என்ன செய்யறேன், சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிடுறேன். அப்ப அவரு பதில் சொன்னாராமா, எனது சகோதரின் மகனே, நீ சொல்லுகிற அந்த வார்த்தையை சொல்லி உன்னுடைய கண்களை குளிர வைக்கணும்னு தான் எனக்கு ஆசை. ஆனா நான் இப்ப களிமா சொன்னேன்னு வைங்களே, இந்த மக்காவில் இருக்கிற உக்பா ஷைபா இவங்கெல்லாம் தலைவர்கள் என்ன பேசுவாங்க? அபூ தாலிப் வாழ்நாள் முழுவதும் வீரரா இருந்தாரு, கடைசி நேரத்துல மரணத்துக்கு பயந்து அந்த முகமது சொன்ன கலிமாவை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி என்னை இழிவா பேசிடுவாங்க, அதனால நான் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டாராம். காரணம் அந்த கூடாத நட்பு, அவர் இருந்த அந்த நட்பு வட்டாரம் அந்த மாதிரி, அதுவே என்ன ஆயிருச்சுன்னு சொன்னா அவருடைய ஈமானுக்கு அது ஒரு தடையாக ஆகிவிட்டது. எனவே சங்கையானவர்களே, நல்ல நண்பர்களை நாம் நம்மோடு தொடர்பில் ஆக்கி கொள்ள வேண்டும். சரி, யாரு நல்ல நண்பன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாரை பார்த்தால் உங்களுக்கு அல்லாஹ்வினுடைய ஞாபகம் வருமோ, யாருடன் பேசினால் உங்களுக்கு மறுமையினுடைய சிந்தனை வருமோ, யாரோடு சேர்ந்திருந்தால் உங்களது நல்ல அறங்களில் முன்னேற்றம் வருமோ, அவர்தான் நல்ல நண்பன். மூணு அடையாளம். யாரோடு சேர்ந்திருந்தால் அல்லாஹ்வின் ஞாபகம் வருமோ, யாரோடு பேசினால் மறுமையின் சிந்தனை வருமோ, யாரோடு நம்ம சகவாசம் வச்சிருந்தா நம்முடைய என்னங்க நல்ல அமல்களில் முன்னேற்றம் வருமோ, அவர்தான் நல்ல நண்பர். அதனால சங்கையானவர்களே, நாமும் நல்ல நட்புகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய குழந்தைகள் பழகுறாங்க, யாரோடு பழகுறாங்க நம்ம கண்காணிக்கணுமாமா. நீங்க அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள், பசங்க கெட்டு போறதுக்கு முக்கியமான காரணம் அவர்களுடைய அந்த தோழமை, இந்த கெட்ட நட்பு தான். அதை செஞ்சு பாரு, இதை செஞ்சு பாரு, நல்லா இருக்கிற பசங்களையும் கெடுத்து விட்டுறானுங்க. ஹசரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய அறிஞர். அவரை பத்தி குரான்ல தனி ஒரு சூறாவே அல்லாஹ் சூரத்துல் லுக்மான் இறக்கி இருக்கிறான். அந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செஞ்சாங்களாமா, மகனே, நீ எப்பொழுதும் ஆலிம் உலமாக்களோடும் நல்லோர்களுடைய சபையிலும் அதிகமாக இருப்பாயாக. மகனுக்கு செஞ்ச பல உபதேசங்கள்ல ஒண்ணு, ஆலிம் உலமாக்கள், மார்க்கத்தை கற்றறிந்தவர்களோடும் நல்ல மனிதர்களோடும் அதிகமாக சேர்ந்திருப்பாயாக. ஏன் இந்த தொடர்பு என்ன ஆகும்? உன்னையும் நல்லவனாக மாற்றும் என்பதாக சொன்னார். எனவே சங்கையானவர்களே, வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தோழமைகளையும் நல்ல தோழமைகளாக, நல்ல விஷயங்களில் நம்மை முன்னெடுத்து செல்லக்கூடிய தோழமைகளாக அல்லாஹு தஆலா ஆக்குவானாக. கெட்ட நண்பர்களை விட்டும் கெட்ட சகவாசத்தை விட்டும் நம் அனைவரையும் அல்லாஹ்